அனைவருக்கும் வணக்கம். நான் doctor Sivasankari, counselling psychologist, registered Bach flower practitioner மற்றும் ஆரா ரீடர், லைஃப் சென்டர் ராஜபாளையத்துலேருந்து. இன்றைக்கி நம்ம லைஃப்பில் நம்ம சக்ஸஸ்ஃபுல்லாக இருக்கிறதுக்கும் நம்மளை ஹாப்பியாக வச்சுக்கிறதுக்கும் ஒரு ஏழு Golden Rule பற்றி தான் நம்ம இங்கே பார்க்க போகிறோம். இந்த ஏழு கோல்டன் ரூலை யார் வந்து இந்த ஏழையுமே நம்ம கடைபிடிக்கிறோமோ அவங்க ரொம்ப சக்ஸஸ்ஃபுல் பர்சனாக இருப்பாங்க. இங்கே நான் சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு மீன் பண்ணுறது எப்போயுமே ஹாப்பியாகவும் பீஸ்ஃபுல்லாகவும் இருக்கிறது தான் நான் இங்கே சக்ஸஸ்ஃபுல் அப்படின்னு சொல்கிறேன். ஸோ அந்த விதத்தில் ரூல் நம்பர் ஒன் என்ன அப்படின்னா, உங்களுடைய பழைய நினைவுகள், அது வந்து ரொம்ப ஒரு பிட்டர் எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், இல்லை உங்களுக்கு பிடிக்காத ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கலாம், அது எல்லாத்துக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வைக்கிறது, அதுக்கு ஒரு குட் பை சொல்கிறது. ஸோ அதன் மூலமாக என்ன ஆகும் அப்படின்னா, இப்போ ப்ரெசண்ட்டில் இருக்கிற லைஃபு எந்த குழப்பமும் இல்லாமல் போகும். இங்கே பிரச்சனையே என்னென்னா, எப்போயுமே பாஸ்ட்டில் நடந்த ஒரு விஷயத்தை நினச்சி நினச்சி ஒருவேளை இப்போ அது அதனாலே இப்போ இருக்க ப்ரெசண்ட்டில் இருக்க எல்லா விஷயத்தையும் தவற விடுறது தான். அது மட்டும் இல்லாமல் அப்போ கடந்த ஒரு விஷயத்தை வந்து நம்ம திருப்பி திருப்பி நினைக்கிறது மூலமாக அதை எந்த விதத்துலையும் மாற்றம் பண்ணவே முடியாது அப்படிங்கிற ஒரு உண்மையை நம்ம புரிஞ்சிக்காமல் மறுத்துட்டோம் அப்படின்னா இப்போ இருக்க ப்ரெசன்ட் எப்படி இருக்குன்னா ரொம்ப க கன்ஃபியூஸ்டாகவே போகும், ரொம்ப குழப்பமாக இருக்கும், ரொம்ப ஆன்ஷியஸ், ரொம்ப ஆன்சைட்ஸாக. நிறைய பேர் இன்றைக்கி சொல்கிறாங்க இல்லையா, எனக்கு ரொம்ப ஆன்சைட்டி இருக்குது அப்படிங்கிறது. ஸோ இதுக்கு எல்லாத்துக்குமே காரணம் என்னென்னா, அவங்க பாஸ்ட்டில் நடந்த பிட்டர் எக்ஸ்பீரியன்சஸ்ஸு, அப்புறம் அவங்களுக்கு ரொம்ப பிடிக்காத ஒரு நினைவுகள் இருக்கிறது, இதை வந்து திருப்பி திருப்பி அசை போடுறதுனால தான் இப்போ ப்ரெசன்ட் லைஃப் வந்து அந்த மாதிரி அவங்களுக்கு தெரியுது. அப்போ என்ன பண்ணணும்னா, பாஸ்ட்டில் நடந்த எந்த ஒரு விஷயத்தையும் நம்மளால் மாற்றவே முடியாது. அதில் அது அதை வந்து நம்ம திருப்பி திருப்பி நமக்குள்ளே சொல்ல பழகணும். அது ஒரு நாளடைவில் கண்டிப்பாக அது புரியும். இது ஒரு பயிற்சி தான், ப்ராக்டிஸ் பண்ணுறது தான். இது நம்மளால் மாற்ற முடியாது. எப்போல்லாம் அந்த தாட் வருதோ அப்போ வந்து இதெல்லாம் வந்து நம்மளால் மாற்ற முடியாது அப்படிங்கிறத மட்டும் உங்களுக்கு நீங்களே தீர்க்கமாக சொல்ல ஆரம்பிங்க. அப்படி சொல்லும்போது நாளடைவில் என்ன ஆகும் அப்படின்னா, கண்டிப்பாக அந்த தாக்கம் வந்து குறையும். பாஸ்ட்டில் நம்ம வந்து நினச்சி நினச்சி வரியாகிறது வந்து கண்டிப்பாக குறையும். அடுத்த Golden Rule என்னென்னா, காலம் வந்து எல்லாத்தையும் மாற்றிடும். Time is a good healer அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். ஸோ அப்படி தான் சில விஷயங்களை நம்மளால் வந்து சரி பண்ண முடியல அப்படின்னா உடனே வந்து அதை நான் சரி பண்ணியே தீருவேன்னு சொல்லிட்டு ரொம்ப மெனக்கெட்டு கஷ்டப்பட்டு நாளை அப்படியே கடத்திட்டு கஷ்டத்துலேயே இருக்கிறதுக்கு பதிலாக நான் எவ்வளோ போராடி பார்த்தும் இதை சரி பண்ண முடியல, அப்போது அது ஹீல் ஆகிறதுக்கு இன்னும் கொஞ்சம் டைம் தேவைப்படுது அப்படின்ற ஒரு புரிதலோட டைம் வந்து எல்லாத்தையும் பார்த்துக்கும் அப்படின்னு சொல்லிட்டு அது கையில் விட்டுட்டு நம்மளோட லைஃப்பை வந்து கண்டினியூ பண்ணுறது. ஸோ எப்பயும் போல் பார்த்துக்கலாம் அப்படின்னு சொல்லி கடந்து போக பழகிறது. ஸோ அந்த மாதிரி நம்மளை பழக்கப்படுத்திக்கும் போது நிறைய விஷயத்துலேருந்து நம்மளால் கடந்து போகிறதுக்கு உதவும். இதுவும் ஒரு வகை பயிற்சி தான். உங்களை நீங்கள் பயிற்சிக்கு உட்படுத்திக்கணும்.
மூணாவது Golden Rule என்னென்னா, அடுத்தவங்க என்னை என்ன நினைப்பாங்கங்கிற கவலை, இல்லைன்னா அதை பற்றின ஒரு யோசனை. உங்களுக்கு எப்படி தனிப்பட்ட முறையில் ஒரு உலகம் இருக்கோ, உங்களுக்குன்னு சொல்லி ஒரு திங்கிங் பேட்டர்ன் இருக்கோ, அதே மாதிரி தான் நம்ம பார்க்குற எல்லாருக்குமே அவங்களுக்குன்னு ஒரு உலகம் இருக்குது, அவங்களுக்குன்னு ஒரு திங்கிங் பேட்டர்ன் இருக்குது. நம்மளை கண்ணில் பார்த்த நிமிஷம் வேணால் அவங்க ஏதாவது ஒரு விஷயத்த நினைக்கலாம், அது நம்மளை பற்றியாக கூட இருக்கலாம். நம்மளை கடந்து அந்த பக்கம் போனதுக்கப்புறம் அவங்க உலகம் அவங்களோட சிந்தனை ஓட்டத்துக்குள்ளே அவங்க போகும்போது நம்மளை பற்றி அங்கே நினைக்கிறதுக்கு ஒன்றுமே இல்லை. ரெண்டாவது, அவங்க உங்களை ஜட்ஜ் பண்ணுறதுக்கு அங்கே விஷயமே கிடையாது. யாருமே இங்கே யாரையும் ஜட்ஜ் பண்ண முடியாது. அந்த விஷயத்த நீங்கள் ஃபஸ்ட்டு ஸ்ட்ராங்காக நம்பணும். ஏன்னா உங்களை எப் நான் எப்படி அப்படிங்கிறத வந்து நீங்கள் மட்டும்தான் ஜட்ஜ் பண்ண முடியும், நீங்கள் மட்டும்தான் சொல்ல முடியும். நான் இப்படி தான் இருக்கேன் நீங்கள் மட்டும்தான் தீர்க்கமாக சொல்ல முடியும். உங்களை பார்த்து அந்த உங்களை பற்றின விஷயங்களை கேள்விப்பட்ட நிமிஷத்தில் உங்களை பற்றி ஜட்ஜ் பண்ணுறது எதுவுமே ஜட்ஜ்மெண்ட்டாக எடுத்துக்கவே முடியாது. ஜஸ்ட்டு அது அவங்களுடைய சிந்தனை ஓட்டத்தில் ஒன்று அப்படின்னு சொல்லிட்டு நம்ம கடந்து போயிடணும். எப்பயுமே அடுத்தவங்களுடைய யோசனை நம்ம மேலே எப்படி இருக்குங்கிறத யோசிக்க ஆரம்பிச்சிட்டோம்னாலே நம்மளோட மன நிம்மதியை நம்ம தொலைச்சிட்டே இருக்கோம் அப்படின்னு அர்த்தம். அந்த மாதிரி ஆட்களுக்கு தான் தூக்கமின்மைங்கிற பிரச்சனையும் நிறைய வரும். நாலாவது Golden Rule என்ன அப்படின்னா, உங்கள் வாழ்க்கையை மற்றவங்களோட ஒப்பிடுறது இல்லை அப்படின்னா இவங்கள மாதிரிலாம் நான் இருந்தால் நான் இப்படி தான் ஆவேன்னு சொல்லிட்டு ஒரு தப்பான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு வர்றது தான். ஸோ எல்லாரோட லைஃபுமே யூனிக், அது எல்லாருக்குமே தெரிஞ்சது தான். ஒருத்தர் மாதிரி இன்னொருத்தர் இருக்க முடியாது. இதுக்கு ஒரு உதாரணமாக நம்மளே அடிக்கடி சொல்கிறது உண்டு, நம்ம கையில் இருக்கிற அஞ்சு விரல் என்ன ஒரே மாதிரியாக இருக்குது அப்படிங்கிறது தான். அதே மாதிரி தான் ஒவ்வொருத்தருக்கும் இங்கே கொடுக்கப்பட்ட வாழ்க்கை முறை வேறு வேறு. அதில் வந்து யார் எந்த அளவுக்கு எஃபர்ட் போடுறாங்களோ அந்த அளவுக்கு அவங்களுக்கு சக்ஸஸ் கிடைக்கிது. ஸோ உங்களுக்கு எவ்வளோ தூரம் சக்ஸஸ் வேணும் அப்படிங்கிறது உங்களோட எஃபர்ட்டில் தான் இருக்குது. அதனால் அடுத்தவங்களோட கம்பேர் பண்ணுறதாலேயோ அவங்கள மாதிரி நம்ம இப்போ இருக்கிறோம், ஸோ இதே நிலமை தான் நமக்கும் வரப்போகுது அப்படி சொல்லிட்டு ஒரு தவறான ஜட்ஜ்மெண்ட்டுக்கு போயிட்டு உங்களை நீங்களே அண்டர் எஸ்டிமேட் பண்ணிடாதீங்க. ஸோ அது எப்பயுமே வேண்டாம். எப்பயுமே வந்து உங்களோட எஃபர்ட்டுக்கு ஏற்ற உழைப்புக்கு ஏற்ற ஊதியம் சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி விஷயங்கள் நமக்கு எப்பயுமே கிடைக்கும். அடுத்ததாக நம்ம பார்க்கக்கூடிய Golden Rule, அதீத எண்ணமிடலை வந்து நம்ம நிறுத்தணும். இதை பற்றி நம்ம ஒரு வீடியோவே எக்ஸ்க்ளூசிவாக போட்டிருக்கோம். அதீத எண்ணமிடல், அதாவது ஓவர் திங்கிங். இந்த ஓவர் திங்கிங் என்ன பண்ணும் அப்படின்னா விடை கிடைக்காத பல கேள்விகளை உருவாக்கிடும். ஸோ அப்போ அந்த ஓவர் திங்கிங் பண்ணும்போது அன்ஆன்சர்டு கொஷின்ஸ் வந்து நிறைய இருக்கும். அப்போ நம்ம எப்போ பார்த்தாலும் அது பின்னாடி ஓடிட்டே இருக்கும்போது இன்னும் நிறைய விஷயங்கள் வந்து ப்ரொடியூஸ் ஆகிட்டே இருக்கும். அதுவும் வந்து ஒரு சொல்யூஷன் இல்லாத நிறைய கொஷின்ஸாகவே இருக்கும். ஸோ இந்த மாதிரி சொல்யூஷன் இல்லாத கொஷின்ஸுக்கு விடை தேடிட்டே போகிறத விட சொல்யூஷனுக்கு இல்லாத ஆன்சரே இல்லாத கொஷின்ஸ் அது வாட்டுக்கு இருந்துட்டு போட்டுமே அப்படின்னு ஒரு திடமான மனதை நீங்கள் உருவாக்குங்க. கொஷின் இந்த கொஷினுக்கு ஆன்சர் தெரியல, இந்த கேள்விக்கு எனக்கு விடை தெரியலன்னா விட்டுடுங்க.
மொதல் சொன்ன மாதிரி தான் செகண்ட் கோல்டன் ரூலில் சொன்ன மாதிரி தான் காலம் எல்லாத்தையும் பார்த்துக்கும் அப்படிங்கிற மாதிரி காலத்தின் கையில் விட்டுடுங்க. நீங்கள் அந்த மாதிரி சில கேள்விகளுக்கு வந்து அப்படி நான் ஏன்னா நான் நிறைய நம்மளோட கிளைண்ட்ஸ்கிட்டையும் சொல்லுவேன், எனக்கு ஓவர் திங்கிங் பண்ணும்போது நிறைய கொஷின் ரைஸ் ஆகும்பாங்க. ஸோ இப்போ நீங்கள் ஜேர்னல் பண்ணும்போது அந்த கொஷின்ஸ் எல்லாத்தையும் எழுதி வச்சுக்கோங்க. நீங்கள் எழுத ஆரம்பித்ததுக்கப்புறம் அது ஒரு டென் டேஸ் கழித்து உங்களுக்கே கூட உங்ககிட்ட இருந்தே கூட அதுக்கான ஆன்சர் வரலாம். இல்லைனா உங்கள் பக்கத்தில் இருக்கிறவங்களே அந்த ஆன்சரை கொடுப்பாங்க, வேறு யாரோ ஒரு தேர்ட் பர்சன் வந்து அதுக்கான ஆன்சரையும் கொடுப்பாங்க. யூனிவர்ஸ் அப்படித்தான். உங்களோட கொஷின்ஸை நீங்கள் கேட்டுட்டீங்க, அதை வந்து நீங்கள் டாக்குமெண்ட்டும் பண்ணி வைக்கிறீங்க அப்படின்னா என்னைக்கா இருந்தாலும் அந்த ஒரு ஒரு ப்ராப்ளமும் சால்வ் ஆகுற மாதிரி உங்களோட கொஷின்ஸ்க்கு ஆன்சர்ஸ் கிடைக்கும். ஸோ எல்லாத்துக்குமே இப்போவே ஆன்சர் கிடைக்கணும் அப்படின்னு நம்ம ஓடும்போது தான் ஓவர் திங்கிங் வந்து அதிகமாகிட்டே போகும். ஸோ இது ஓவர் திங்கிங்கை ஸ்டாப் பண்ணுறதுக்கு இது ஒரு சூப்பரான ஒரு ஸ்ட்ராட்டஜியும் கூட. நம்மளோட கொஷின்ஸை ஜஸ்ட்டு எழுதி வச்சுட்டு வெயிட் பண்ணுறது. அடுத்து நம்ம பார்க்க போகிற ஆறாவது Golden Rule என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் யாருமே வந்து யாரையும் சந்தோஷப்படுத்தவே முடியாது. அவங்கவுங்களோட சந்தோஷம் அவங்கவுங்களோட கையில் தான் இருக்குது. அதனால் நான் வந்து உண்மையான அன்பை தேடுறேன், நான் இவங்களெல்லாம் ரொம்ப அன்பாக கொடுத்து பார்த்துக்கிறேன், பட் என்னோட என்ன சந்தோஷமாக வச்சுக்கிறதுக்கு யாருமே கிடையாது, எனக்கு அன்பு கொடுக்கறதுக்கு யாருமே கிடையாதுன்னு சொல்லிட்டு நம்ம எதிர்பார்த்துட்டே உட்காந்துருந்தோம் அப்படின்னா நமக்கு ஏமாற்றம் மட்டும்தான் மிஞ்சும். ஸோ எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம், ஓவரான எக்ஸ்பெக்டேஷன்ஸ் அதை வந்து கண்டிப்பாக ஒரு ஏமாற்றத்தில் தான் கொண்டு போய் விடும் அப்படிங்கிறது. அது வந்து இந்த அன்பை எதிர்பார்க்கிற விஷயத்துலேயும் சரி, அதே நேரத்தில் என்னை சந்தோஷமாக வச்சுப்பாங்க அப்படிங்கிறதுலையும் சரி, அடுத்தவங்களை எதிர்பார்த்தோம்னா நமக்கு வந்து ஹண்ட்ரட் பர்சன்ட் ஏமாற்றம் மட்டும்தான். அப்போது நம்மளோட சந்தோஷம் அப்படிங்கிறதும் நம்மளை அன்பாக பார்த்துக்கிறதுங்கிறது ரெண்டுமே நம்ம கையில் மட்டும்தான் இருக்குது. ஸோ செல்ஃப் லவ் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை மெயின்டைன் பண்ணணும். அதே நேரத்தில் வந்து நம்மளோட ஹாப்பினஸ்க்கு எப்பயுமே ப்ரையாரிட்டி கொடுக்கணும். லாஸ்ட் Golden Rule என்ன அப்படின்னா, இந்த உலகத்தில் இருக்கிற எந்த பிரச்சனையுமே வந்து என்னோட பிரச்சனையே கிடையாது. ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு அவ்வளோ பிரச்சனை இருக்குது, இவ்வளோ பிரச்சனை இருக்குது அப்படின்னு சொல்லி எழுதிட்டே இருப்போம். இதை நீங்கள் எழுதி பார்த்தீங்கன்னா தெரியும். அதுக்கு தான் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன், ஜேர்னல் பண்ணுங்கள். நீங்கள் ஜேர்னல் பண்ண ஆரம்பிங்க, உங்களோட ப்ராப்ளம் எழுதுங்க, உங்களோட ஹாப்பினஸ் எழுதுங்க, என் என்னென்ன தோணுதோ, எதெல்லாம் ஓவர்வெல்மிங்காக இருக்கோ அதெல்லாம் எழுத ஆரம்பிங்க. உங்களுக்கே நிறைய விஷயம் புரியும். அது அத்தனையும் போய் ஒரு புள்ளியில் தான் நிற்கும். அது அந்த புள்ளி என்னன்றது தெரிஞ்சிச்சுன்னா அதுக்கான ஒரே ஒரு சொல்யூஷன் அப்படிங்கிறது உங்ககிட்ட இருந்தே கிடச்சிரும். இது எழுதி பார்க்கும்போது உங்களுக்கே தெரிய வரும். யார் ஒருத்தர் ஒன் இயர் தொடர்ந்து ஜேர்னல் எழுதுகிறாங்களோ அவங்களோட லைஃப் வந்து அடுத்த நெக்ஸ்ட் ஒன் இயர் முடியும் போது கண்டிப்பாக ஒரு மேஜர் டிரான்ஸ்ஃபர்மேஷனுக்கு போயிருக்கும். அதில் எந்த மாற்று கருத்துமே கிடையாது. ஸோ ட்ரை பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் அது தெரியும். ஸோ இந்த எந்த பிரச்சனையுமே உங்களோடது இல்லை அப்படிங்கிறத நீங்கள் தெளிவாக நம்ப ஆரம்பிச்சிட்டிங்க அப்படின்னாலே நமக்கு வந்து சந்தோஷம் வேறு எங்கேயும் கிடையாது, நம்மக்கிட்ட தான் இருக்குங்கிறது புரிஞ்சிடும். ஸோ எந்த பிரச்சனை வந்தாலும் இந்த பிரச்சனை என்னோடது இல்லை அப்படிங்கிறத உங்களுக்கு நீங்களே சொல்ல ஆரம்பிங்க. பிரச்சனை உங்களிலிருந்து கொஞ்சம் தூரமாக போகும். எந்த ஒரு விஷயத்தையும் கொஞ்சம் தூரத்தில் வச்சு பார்க்கும் பொழுது அது சொல்லுவோம்ல, கண்ணுக்கிட்ட வந்து கடுகவே வச்சாலும் மலை மாதிரி தான் தெரியும். ஒரு மலையே இருந்தாலும் தூரத்துலேருந்து பார்க்கும்போது கடுகு மாதிரி தான் தெரியும். அதே போல தான். ஸோ அந்த ஒரு விஷயத்தை எட்ட வச்சுட்டு யோசிச்சிங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கான ஒரு ஸ்பேஸ் க்ரியேட் ஆகும். அதில் அதுக்கான சொல்யூஷன்ஸ் கூட நீங்கள் ஃபைண்ட் அவுட் பண்ணலாம். ஸோ இந்த ஏழு கோல்டன் ரூலை நம்ம லைஃப்பில் எந்த ஒரு இடத்துலையும் இந்த ஏழையும் பேலன்ஸ் பண்ணி வச்சுட்டே இருந்தோம் அப்படின்னா நம்ம லைஃப்பில் எப்பயுமே ஒரு ஹாப்பினஸ் அப்படிங்கிறது நம்ம கூடவே இருக்கும். ஸோ ஹாப்பியாக இருக்கக்கூடிய ஒரு பர்சன் எல்லா ஹெல்த் நல்லாயிருக்கும், வெல்த் எல்லாத்துக்குமே அவங்க அதிபதி ஆகிடுவாங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ஒரு மோட்டிவேட்டிங் வீடியோவாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். வீடியோ பிடிச்சதுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களோட தனிப்பட்ட ஆலோசனைக்கு ஸ்க்ரீனில் தெரிகிற எண்ணை தொடர்பு கொள்ளுங்கள். Thank you. அடுத்த ஒரு வீடியோவில் மீண்டும் நம்ம சந்திப்போம். நன்றி, வணக்கம்.